மக்கள் ஆசையா ஊருக்கு போக பயன்படுத்துற ஆம்னி பேருந்துகளுக்கு இப்போ பிரச்சனை. அதுக்கு காரணம் திமுக அரசோட பேராசை. உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அந்த இடம் தூய்மையா இருக்கணும், யாரும் எதிரில கூட வந்துடக்கூடாது. ஆனா நீங்க வராத இடங்கள் எப்படி போனா என்ன, மக்கள் தானே போயிட்டு போறாங்க அப்படிங்கிற மாதிரி அஜாக்கிரதையா இருக்கீங்களோன்ற மாதிரி தான் ரெண்டு முக்கியமான சம்பவங்கள் இப்போ சமீபத்துல தமிழகத்துல நடந்திருக்கு. அது என்னன்றதை டீட்டெயிலா பாத்துடலாமா? வணக்கம் and welcome to the show day to day with me DD. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? அங்க அது நடக்குது, இங்க இது நடக்குது, அது இதுன்னு பல பிரச்சனைகளை பேசி குழப்பிக்கிறதுக்கு பதிலா தமிழகத்துல நடக்கிற 2 இல்ல 3 இல்ல குறைஞ்சபட்சம் ஒரு சில முக்கியமான விஷயங்களை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம்.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
இதெல்லாம் பாக்குறப்ப ரொம்ப சில்லியா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதுலலாம் கூடவா உங்களுக்கு இவ்வளவு பேராசை அப்படிங்கிற மாதிரி தான் இப்ப தலை தூக்கி இருக்க ஒரு முக்கியமான பிரச்சனை ஆம்னி பேருந்துகளுடைய போக்குவரத்து பிரச்சனை அப்படிங்கிறது. அதை குறிப்பிட்டு தான் எதிர்கட்சி தலைவரான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்துல ஒரு பதிவை போட்டிருக்காரு. கடந்த வாரம் பார்த்தோம் அப்படின்னா திமுகவினுடைய இந்த இண்டி கூட்டணி கட்சிகள் ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய மாநிலங்களான கேரளாவா இருக்கட்டும், கர்நாடகாவா இருக்கட்டும், இந்த இரண்டு மாநிலங்கள்லையும் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட தமிழ்நாட்டு பதிவு எண் கொண்ட ஆம்னி பேருந்துகளை சிறைப்பிடிச்சு அபராதம் விதிச்சிருக்காங்க. இது பெரிய சர்ச்சைக்குள்ளான ஒரு விஷயமா மாறுச்சு.
அண்ணே டோக்கன் கேட்கிறானே.
எது டோக்கனா? ஏய், என்னடா கேட்ட?
டோக்கன் கேட்டேன்.
டோக்கன் என்கிட்ட கேட்டியா?
ஆமா.
டேய், இந்த படித்துற பாண்டிக்கிட்டே டோக்கனா?
பேர்லாம் எனக்கு தெரியாது.
பேர் கூட தெரியாதா?
இதனால கிட்டத்தட்ட 2 கோடி ரூபாய் அபராதம் கட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு இந்த ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் தள்ளப்படுறாங்க. இது எங்க போய் ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்னா, தமிழ்நாட்டுல இருந்து வேறு மாநிலங்களுக்கு போகணும்னு நினைக்கக்கூடிய பயணிகள் இந்த டிராவல் பண்றதுக்கான ஒரு பெரிய தடையா இது உருவாக்குது அப்படின்னு சொல்றாங்க. எதனால இது வந்துச்சு? எதனால திடீர்னு வேறு மாநிலங்கள்ல தமிழ்நாட்டு பதிவு எண் கொண்ட ஆம்னி பேருந்துகளை சிறைப்பிடிச்சு இப்படி அபராதம் விதிக்கிறாங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா, தேசிய அளவிலான அனுமதி சீட்டை ஒரு வாகனம் வாங்கிருச்சு அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அவங்க எந்த மாநிலத்துக்கு வேணாலும் பிரயாணம் பண்ணலாம். ஆனா திமுக அரசினுடைய பேராசையினால அப்படின்னு சொல்லப்படுது, திமுக அரசினுடைய பேராசையினால இந்த வேறு மாநிலங்கள்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய வாகனங்களுக்கு சாலை வரி அப்படிங்கிறது எக்ஸ்ட்ராவா போடப்படுது. கம்பேரிட்டிவ்லி தமிழ்நாட்டு பதிவு எண் கொண்ட வாகனங்களை பார்க்கும்போது வேறு மாநில வாகனங்கள் வந்துச்சு அப்படின்னா அதுக்கான சாலை விதி அப்படிங்கிறது எக்ஸ்ட்ராவா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி சாலை வரி அதிகமா இருக்கு அப்படின்றதுனால அந்தந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்களோட மாநில அரசை ஃபோர்ஸ் பண்றாங்க, எங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா டாக்ஸ் போடுறாங்க அப்படிங்கிறப்ப எங்களால இதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல அப்படின்னு. அதனுடைய ரிஃப்ளெக்ஷனா தான் வேறு மாநிலங்கள் தமிழ்நாட்டு பதிவு எண் கொண்ட இந்த ஆம்னி பேருந்துகள் மேல இப்படி ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகம் இப்ப எழுந்திருக்கு. இதுல ஒரு ஒரு காலாண்டுக்கும் பார்த்தோம் அப்படின்னா தமிழக அரசு மற்றும் பிற மாநில அரசுக்கு ஒரே ஒரு ஆம்னி பேருந்துக்கு கிட்டத்தட்ட 4,50,000 வரைக்கும் வரி செலுத்த வேண்டிய நிலைமைக்கு ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் தள்ளப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை எடப்பாடியார் குறிப்பிட்டிருக்காரு. இதையே தான் பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவரான திரு annamalai அவர்களும் குறிப்பிட்டு அவருடைய எக்ஸ் தளத்துல இந்த பதிவை போட்டிருக்காரு. சோ இப்ப இவங்க ரெண்டு பேருமே குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கும் காரணம் இன்னைக்கு வந்து சுங்கச்சாவடிகள்ல தமிழ்நாட்டு எண் கொண்ட பேருந்துகளை வந்து நிறுத்தி வைக்கிறதா இருக்கட்டும், அனுமதிக்க மாட்டோம்னு சொல்றதா இருக்கட்டும், இந்த வரி விதிப்பு போடுறதா இருக்கட்டும், திடீர்னு ஃபைன் கட்ட சொல்றதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு காரணம் திமுக அரசினுடைய பேராசை தான். பிற மாநிலங்கள் அப்படின்னு வரும்போது அவங்களோட மாநில மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்தந்த அரசு இவ்வளவு நடவடிக்கைகளை எடுக்கிறாங்க அப்படிங்கிறப்போ தமிழக அரசு மட்டும் அவங்களுடைய சுயநலத்துக்காக இந்த மாதிரியான வரி விதிப்புகளை போட்டுட்டு இப்போ தன்னுடைய சொந்த மாநில மக்களை தான் பாதிப்புக்குள்ளாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. இதுக்கு தமிழக அரசு என்ன மாதிரியான ஒரு பதிலை சொல்ல போகுது அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
என்னையா இது?
ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ், தொழில் தர்மம்.
ஆனா இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல மக்களினுடைய பெரும்பாலான கோபம் என்னவா இருக்கு அப்படின்னா, நீங்க எல்லாம் செய்யக்கூடிய தப்புக்கு இப்ப பாதிக்கப்பட்டு நிக்கக்கூடிய தினமும் பொதுமக்கள் தான். நாங்க வேற மாநிலத்துக்கு பயணம் பண்ணணும் அப்படின்னா இப்ப அதுவே ஒரு பெரிய சிக்கலா இருக்கு அப்படிங்கிறப்போ நாங்க என்ன பண்ணோம், நாங்க ஏன் இதையெல்லாம் அனுபவிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க.
எனக்கு ஒண்ணு விளங்கலங்க, எனக்கு ஒண்ணு விளங்கலங்க.
இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் நேற்று நடந்த ஒரு காமெடியான சம்பவம். இதை வெளியே இருந்து பாக்குறதுக்கு ஒரு மீமோ ஒரு காமெடியோவோ நல்லா தான் இருக்கு. ஆனா உண்மையானுமே தமிழக மக்களினுடைய நிலை அப்படின்றத ஒரு செகண்ட் யோசிச்சு பார்த்தோம்னா எந்த அளவுக்கு நம்மளுடைய நிலை மோசமா இருக்குன்றது புரியும். ஒண்ணும் இல்ல, மதுரையில இருக்கக்கூடிய ராஜாஜி மருத்துவமனையில ஒரு நவீன கருவியை ஆரம்பிச்சு வைக்கிறதுக்காக சுகாதாரத்துறை அமைச்சரான திரு ma subramaniyan அவர்கள் அவரோட சேர்ந்து சில திமுக நிர்வாகிகளும் போயிருக்காங்க. அவங்க போன இடத்துல அமைச்சர் அவர்கள் வர்றதுக்கு முன்னாடியே அங்க இருக்கக்கூடிய ஊழியர் ஒருத்தர் இந்த பினாயில் பாட்டில வச்சு அங்க ஃபுல்லா அதை தெளிச்சுக்கிட்டே போறாரு.
என்னடா அனுமார் வால் மாதிரி போய்கிட்டு இருக்கு, வாசலுக்கு வெளியிலையும் போகுது.
ஸோ அப்படியே நீட்டா இருக்கணும், ஃபினாயில் தெளிச்சு அந்த இடமே வந்து கிளீனா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அது மட்டும் இல்லாம அமைச்சர் நடக்கக்கூடிய அந்த வழியில எதிர்த்தாப்புல எந்த ஒரு நோயாளியும் சரி, இல்ல அவங்க கூட இருக்கிறவங்களும் சரி வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருந்துச்சுன்னு அங்க இருக்கக்கூடிய மக்கள் தெரிவிச்சிருக்காங்க. மருத்துவமனை அப்படிங்கிறது மக்களுடைய பயன்பாட்டுக்கு தான். ஆனா அமைச்சர் ஒருத்தர் வராருன்ற காரணத்துக்காக எதிர்த்தாப்புல யாருமே வரக்கூடாது அப்படின்னு போடுற ரூலை எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. முக்கியமா அந்த ஃபினாயில் பாட்டில ஊத்திக்கிட்டே போனீங்களே, அந்த கிரியேட்டிவிட்டிக்கு நாங்க எல்லாரும் தலை வணங்குறோம். இத பத்தி அமைச்சர் ma subramaniyan அவர்கள்ட்ட கேட்டா அவர் என்ன சொல்றாரு?
நான் கவனிக்க
செய்தியாளர் சந்திப்பு வரக்குள்ள முன்னாடி ஒருத்தர் வாட்டர் பாட்டில் பெனாயில் ரெண்டு பக்கம் சுவர் மேலையும் தரையிலையும் தெளிச்சு அந்த வீடியோ காலையில இருந்து
எங்க மேல இருக்கிற அக்கறையில இருக்கும். இல்ல, எங்க மேல இருக்கிற அக்கறையில.
உங்களுடைய நலனுக்காக அந்த ஊழியர் அப்படி செஞ்சிருப்பாருன்னு சொல்றீங்களே, அப்ப மக்களுடைய நலனுக்காக நீங்க என்ன செஞ்சீங்க? ஏன்னா திருத்தணியில இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைன்னு எடுத்துக்கிட்டோம்னா அங்க மக்கள் வைக்கக்கூடிய பெரிய குற்றச்சாட்டு இருக்கிறது என்னமோ அரசு மருத்துவமனை தான். ஆனா ட்ரீட்மெண்ட்டுக்காக மனுஷங்க வராங்களோ இல்லையோ, ஆடு மாடு நாய் கோழி இந்த மாதிரி எல்லா விதமான விலங்குகளும் உள்ளதான் இருக்கு. அதுவும் அவுட் பேஷண்ட் வார்டுன்னு பார்த்தோம்னா தமிழகத்துல இருக்கக்கூடிய பல அரசு மருத்துவமனைகள்ல இந்த அவுட் பேஷண்ட் வார்டுல வந்து தெருநாய்கள் அப்படிங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமா உள்ள வந்துட்டு போறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல குற்றச்சாட்டுகள் எழுந்துகிட்டே தான் இருக்கு. அது மட்டும் இல்ல, ப்ராப்பரா கிளீன் பண்றதுல துர்நாற்றம் வீசுது, இந்த மார்ச்சரி பக்கமெல்லாம் இருக்கும் அப்படின்னா அந்த கழிவுகள் ரொம்ப டைரக்டா வெளியே அப்படியே விடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல புகார்கள் சுகாதாரத்துறையை பொறுத்தளவுல அரசு மருத்துவமனைகள்ல எழுந்துகிட்டே தான் இருக்கு. அதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்க போறாங்கன்னு யோசிச்சா அமைச்சர் வரும்போது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றாங்க அப்படின்னா, அடே அப்பா, நீங்க தமிழக மக்களுக்கு எவ்வளவு நல்லதை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு இதுல இருந்தே தெரியுதே. ஆனா கேட்டா திமுக அரசு சார்பில் என்ன சொல்லுவாங்க? மக்களோட மக்களா பயணிப்போம், மக்களோட மக்களா இருந்தா அவங்களுக்கு என்ன வேணும்ன்றதை கேட்போம், இது மக்களாட்சி அப்படி இப்படின்னு வாய் வசனம் எல்லாம் பேசுறாங்க. ஆனா மக்களுக்கு அப்படின்னு வரும்போது மட்டும் அவங்கள பக்கத்துல கூட அண்ட விட மாட்டாங்க. இவங்க போற ஏரியாக்கள்ல மக்களே இருக்கக்கூடாது, தூரத்துல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரூலை போடுவாங்க.
தல்றா தல்றா முதல்ல.
நல்லா இருக்கு இந்த ரூல். இந்த ரூலை வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ணோம்னா தமிழகம் ஓன்னு போயிடும். இதுல கேட்டா தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டோம் அப்படின்னு ஒரு டைலாக் வேறன்னு மக்கள் எல்லாரும் இப்ப கலாய்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது மட்டும் கிடையாது, இன்னும் பல பிரச்சனைகள் தமிழ்நாட்டுல போய்கிட்டு இருக்கும் போது நம்மளுடைய திமுக உடன்பிறப்புகள் இதை பத்தி எல்லாம் பேசுவாங்கன்னு பார்த்தா முதல்வர் MK Stalin அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு? SIR எதிர்ப்பதே நம்மளுடைய முதற் கடமையாகும், அதை நம்ம ஃபர்ஸ்ட் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க மட்டும் இல்ல, திரு senthil balaji அவர்களும் மேடை பேச்சுல ஒரு விஷயத்த பேசியிருக்காரு. அதை கொஞ்சம் நீங்களே பாருங்களேன்.
ஒரு கட்டத்தில் ஐடி, இடி, அப்புறம் சிபிஐ இதெல்லாம் தமிழ்நாட்டிலே உள்ளே கொண்டு வந்து குறுக்கு வழியில் அடக்குமுறையை ஏவி ஆட்சியை பிடிக்க நினைத்த பாஜக அதில் தோல்வியை கண்டது. காரணம், இது திராவிட மண், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆளக்கூடிய திராவிட மண்.
எப்படி வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, சிபிஐ இது மூணையும் தமிழ்நாட்டுல கொண்டு வந்ததே மறைமுகமான அடக்குமுறையை பாஜக காட்டுறதுக்கு தானாமா. இது என்னது இது? ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்க பிரச்சனைக்கு தான் அமலாக்கத்துறை உள்ள வந்தது. அந்த பிரச்சனையை யாரோ பண்ணல, உங்க திமுகல இருக்கக்கூடிய நிர்வாகிகள், முக்கிய அமைச்சர்கள் தான் பண்றாங்க. அதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஆனா எப்ப பாரும் ஏதாவது ஒரு முக்கியமான கேள்வியை கேட்டா மட்டும் அதிமுக தான் காரணம், பாஜக தான் இதற்கு காரணம், சாரி பாஜக கூட அவங்க ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்களே, மத்திய அரசு கூட இல்ல ஒன்றிய அரசு காரணம் அப்படிங்கிற மாதிரி நீங்க சம்பந்தமே இல்லாம பேசுறீங்க.
முதல்வர் MK Stalin அவர்களுடைய குற்றச்சாட்டுக்கும் திமுக நிர்வாகிகள் SIR எதிர்க்கிறதுக்கும் எல்லாத்துக்கும் பதில் தர விதமா மத்திய நிதியமைச்சரான nirmala sitharaman அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காங்க.
கிட்டத்தட்ட 4379 டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் இருக்காங்க கொளத்தூர் தொகுதியில. அதாவது ஒரே பேர், ஒரே சொந்தக்காரங்க பேரு, ஒரே வயசு, but different different EPIC number, அதாவது electoral numbers, voter list, voter card number வேற வேற. 4379 டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் கொளத்தூர்ல. உதாரணத்துக்கு நான் ஏதோ குத்து மதிப்பா சொல்லலைங்க, உதாரணத்துக்கு சொல்றேன். பூத் நம்பர் 157 157 ரஃபி உல்லா அப்படிங்கிற பேரு 3 முறை வருது, ஒரே அட்ரஸ்ல, ஒரே வயசு, அவங்க ஃபாதர்ஸ் நேமும் ஒன்னே, ஆனா அவர்கிட்ட 3 எபிக் நம்பர் இருக்கு. ஓட்டர் ஐடி கார்டு 3 இருக்கு வேற விதமா, அதே பேரு, அதே அப்பா பேரு, அதே அட்ரஸ் எல்லாத்தோடையும். அதே மாதிரி ஒரு ரஃப் எஸ்டிமேட் குத்து மதிப்பா சொல்றது 933 ஓட்டர் ஃபேக் அட்ரஸ்ல இருக்காங்க கொளத்தூர்ல. இதெல்லாம் DMK ஓட்டு சோரி பண்ணிக்கிட்டு முதலமைச்சர் ஜெயிச்சு வந்தாருன்னு நான் சொல்ல முடியுமா? நான் கேட்கிறேன் கேள்வி, இதெல்லாம் ஃபேக் தானுங்க.
கொளத்தூர் முதல்வனுடைய சொந்த தொகுதி, அந்த தொகுதியிலேயே இந்த அளவுக்கான விஷயங்கள் முறைகேடா இருக்கு அப்படிங்கிறப்போ தேர்தல் வாக்கு எண்ணிக்கை அப்படிங்கிறது கண்டிப்பா முரண்பாடாதான் இருக்கும். இதை சரி செய்யறதுக்காக தான் SIR அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே கொண்டு வந்திருக்காங்க. ஆனா முதல்வர் ஏன் இதை எதிர்க்கிறாரு? ஒருவேளை இந்த மாதிரி போலி ஓட்டுகள் போச்சுன்னா முதல்வர் தொகுதியில அவர் தோத்துருவாரோ அப்படிங்கிற காரணத்துக்காக தான் அவர் எதிர்க்கிறாரோன்ற மாதிரி எல்லாருமே இப்போ கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவ்வளவு சலசலப்புகள் தமிழகத்துல போய்கிட்டு இருந்தாலும் இன்னைக்கு திமுக அரசு சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, விமன் வெல்னஸ் ஆன் வீல்ஸ், அதாவது நடமாடும் பேருந்து அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அதுக்காக முதல்வர் தன்னுடைய எக்ஸ் தளத்துல ஒரு பதிவும் போட்டிருக்காரு. அதுல அவர் குறிப்பிட்டிருக்காரு, மகளிர் நலமே சமூக நலம். இந்தியாவிலேயே முதல் முறையா பெண்களுக்கான இந்த நீரிழிவு நோய், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், மார்பக புற்றுநோய், ரத்த பரிசோதனை இதெல்லாம் செஞ்சுக்கிறதுக்காக நடமாடும் மருத்துவ சேவை அப்படிங்கிற ஒரு விஷயத்த காஞ்சியில ஆரம்பிச்சு வச்சிருக்காரு. இப்போ எதுக்காக இந்த பதிவை சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உண்மையாலுமே ஒரு செகண்ட் நமக்கே தோணும், நல்ல விஷயம் தானே, விமன் வெல்னஸ் ஆன் வீல்ஸ்ன்னு சொல்லி ஒரு விஷயத்த ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க, பெண்களுடைய நலனுக்காக நம்ம போய் இப்படியெல்லாம் டெஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறப்போ சூப்பரான விஷயம் தானே டிடி அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆனா மக்களை இந்த திமுக அரசு எந்த ஒரு நிலைமைக்கு கொண்டு போய் தள்ளி இருக்காங்கன்னா, ஒரு நல்லது செய்யறாங்கன்னா கூட அதை மனசார ஏத்துக்க முடியாம ஒரு பயம் தான் வருது. இப்போ எல்லாருக்கும் வரக்கூடிய முதல் பயம் என்ன தெரியுமா?
பத்திரமா போடா டேய்.
இன்னைக்கு நீங்க ஆரம்பிச்சு வச்சிருக்கீங்க, ஒரு மாசம் கழிச்சு இந்த பேருந்துகள் முதல்ல எல்லார் கண்ணிலையும் தென்படுமா, ஆரம்பிச்சு வச்சோன்றது உங்களுக்கு முதல்ல ஞாபகம் இருக்குமா அப்படிங்கிறது தான். ஸோ இன்னைக்கு கோலாகலமா இந்த விஷயம் துவங்கப்பட்டிருக்கு அப்படின்னாலுமே இது எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா போய் முடிய போகுது, எத்தனை பெண்கள் இதுல பயன்பெற போறாங்க, எவ்வளவு நாட்களுக்கு இந்த பிங்க் பேருந்துகள் ஓட போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம pesu tamizha pesu வெப்சைட் இப்போ ஆக்டிவா இருக்கு. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தர, மறக்காம செக் பண்ணி பாருங்க. டாடா பாய்.
pesu tamizha pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
pesu tamizha pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.